ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். Sakthi good vibes audio சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அத்தியாயம் பத்து. அழகி இல்லை பேரழகி. அந்த யானையின் பெயர் காலவேகம். பெயருக்கு ஏற்ப அந்த யானை அதிவேகமாக தெருக்களில் பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்தது. அதனுடைய கோப குரலுக்கு காரணம் யாருக்கும் புரியவில்லை. அது பாய்ந்து சென்ற பாதையில் எதிர்பட்ட மனிதர்கள், பொருள்கள் எல்லாம் நசுங்கி கூழாகின. மதம் பிடித்து பாய்கின்ற அந்த யானைக்கு பின்னால் ஒரு பெரிய கூட்டமே ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் யாருக்கும் அதை எப்படி அடக்குவது என்று தெரியவில்லை. இந்திர விழாவினால் புகார் நகரம் முழுவதும் மக்கள் குவிந்திருந்த நேரம். இந்த யானையின் ஓட்டத்தை பார்த்து பலர் பயந்து நடுங்கினார்கள். அவர்களுடைய அலறல் சத்தம் ஊரையே பதற வைத்தது. சற்று தொலைவில் குதிரையில் சென்று கொண்டிருந்த உதயகுமரன் அந்த குரலை கேட்டான். சட்டென்று குதிரையை திருப்பி சத்தம் வந்த திசையில் விரட்ட ஆரம்பித்தான். உதயகுமரன் பெரிய வீரன், சோழ அரசனின் மகன், பட்டத்து இளவரசன். நேராக அந்த யானையின் முன்னே வந்து நின்றான் அவன். அந்த யானை அந்த வீரனை புழுவை போல பார்த்தது. அவன் மீது பாய்ந்து மிதிக்க முயன்றது. உதயகுமரன் கலங்கவில்லை. குதிரையிலிருந்து தாவி இறங்கி யானையின் பாய்ச்சலில் இருந்து தப்பினான். பிறகு அதன் ஆவேசத்தை அடக்கும் முயற்சிகளில் இறங்கினான். ஒரு எதிர்பாராத கணத்தில் யானையின் மீது தாவி ஏறினான். சில நிமிடங்கள் தான். ஏதோ மந்திரம் போட்டது போல அந்த யானை அடங்கி போனது. உதயகுமரன் குதிரைக்கு பின்னால் ஒரு நாய்க்குட்டியைப் போல அமைதியாக நடக்க ஆரம்பித்தது. இளவரசனின் வீரத்தையும் விவேகத்தையும் கண்டு எல்லோரும் மகிழ்ந்தார்கள். வாழ்க வாழ்க என்று கோஷம் எழுப்பினார்கள். உதயகுமரனுக்கு இந்த பாராட்டெல்லாம் பழகி போன விஷயம்தான். ஒரு விதமான கர்வத்தோடு அதை ஏற்றுக்கொண்டவனாய் குதிரையை விரட்டினான் அவன். அப்போது எதர்ச்சியாக ஒரு வீட்டிற்குள் அவனுடைய பார்வை போனது. அந்த வீட்டில் இருந்தவன் பெயர் எட்டிக்குமரன். அவன் தேனை குடித்தவனைப் போல மயங்கி கிடந்தான். வீட்டு வாசலில் குதிரையை நிறுத்தினான் உதயகுமரன். வீட்டிற்குள் போனான். அந்த இளைஞனை நெருங்கினான். இளைஞனே, உனக்கு என்ன ஆயிற்று என்று விசாரித்தான். எட்டிக்குமரன் சற்றென்று மயக்கம் கலைந்து உதயகுமரனை பார்த்தான். இளவரசர் வாழ்க என்று பணிவோடு வணங்கினான். வாழ்த்து இருக்கட்டும், நீ ஏன் இப்படி மயங்கி கிடந்தாய்? அதை முதலில் சொல். இளவரசே, கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் இந்த வீதியில் மணிமேகலை என்கின்ற ஒரு இளம் பெண் நடந்து சென்றாள். அவளை பார்த்தவுடன் எனக்கு அவளுடைய தந்தை கோவலன் ஞாபகம் வந்தது. அவன் மனைவி கண்ணகியின் ஞாபகம் வந்தது. அவர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நினைத்து பார்த்தேன். அந்த தாங்கோனா வருத்தத்தில் அப்படியே மயங்கி விழுந்து விட்டேன்.
மணிமேகலை. அந்த பெயரை கேட்கும் போதே உதயகுமரனுக்குள் ஏதோ உற்சாகம் பொங்கியது. அவன் ஏற்கனவே அவளை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தான். மணிமேகலையை மணந்து கொள்ள வேண்டும் என்று கூட மனதிற்குள் ஒரு ஆசை வைத்திருந்தான். இருந்தாலும் இங்கே அவளை தெரிந்தது போல உதயகுமரன் காட்டிக்கொள்ளவில்லை. அவள் பெரிய அழகியா என்று ஒன்றும் தெரியாதவனைப் போல விசாரித்தான். வெறும் அழகியல்ல இளவரசே, பேரழகி என்றான் எட்டிக்குமரன். இந்த பூம்புகாரில் அவள் அழகுக்கு இணை சொல்ல வேறு யாரும் இல்லை. அப்படிப்பட்ட பெண் என்னுடைய அந்தபுரத்தில் இருக்க வேண்டும் என்றான் உதயகுமரன். இப்போது அவள் எங்கே இருப்பாள்? அவளும் இன்னொரு பெண்ணும் இங்கேதான் உவவனத்திற்கு பூ பறிக்க சென்றார்கள். அப்படியானால் நானும் அங்கே போகிறேன். அவளை என்னுடைய தேரில் ஏற்றுக்கொண்டுதான் திரும்பி வருவேன் என்றான் உதயகுமரன். வெளியே வந்து குதிரையில் ஏறி அதன் கடிவாளத்தை சொடுக்க அவனுடைய குதிரை உவவனத்தை நோக்கி பறந்தது.